வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பதை பகுதி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இருநூத்தி எழுபத்தி நாலாம். ஆரவாரமாயிருந்து ஏமதூதரோடி வந்து அழிவேலை போல் முழங்கி மடவார்கள்.
ஆரவாரமாயிருந்து ஏமதூதரோடி வந்து ஆழிவேலை போல் முழங்கி அலர்வார்கள்.
ஆக மீதிலே சிவந்து ஊசிதானுமே நுழைந்து அலை மீதிலே கரும்பு எனவேதான்.
ஆக மீதிலே சிவந்து
ஊசிதானுமே நுழைந்து
அலை மீதிலே கரும்பு எனவேதான்.
வீரமான சூரி கொண்டு நேரை நேரையே பிழல் வீசுவார்கள் கூகு என்று அழு போது.
வீரமான சூரி கொண்டு நேரை நேரையே பிளந்து வீசுவார்கள் கூகுரண்டு அழுபோது.
வீடு வாசலான பெண்டிர் ஆசையான மாதர் வந்து மேலே வீழ்வரீது கண்டு அருவாயே.
வீடு வாசலான பெண்டிர் ஆசையான மாதர் வந்து மேலே வீழ்வரீது கண்டு வருவாயே. நாரி வீரி சூரியம்பை வேத வேதமே புகழ்ந்த நாகபாலிலே இருந்த மகமாயி. நாடியோடி வா
அன்பர் காண வேடவே
புகழ்ந்து நாடு நாடுமே புகன்றவரை மாது. நீரின் மீதிலே இருந்த
நீரை சூழி வாழ்வு வைந்த நீபமாலையே புனைந்த
குமரேச.
நீலனாக சூறை வேறு வேறு கண்ட நீதனானதோர் குழந்தை பெருமாளே.
ஓடி வந்த நீபமாலையே புனைந்த குமரேச. நீதனானதோர் குழந்தை பெருமாளே.
மீண்டும் பகுதி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.